எம்பெருமானே, பொழுதும் புலர்ந்து விட்டது. போட்டிக்கு பாட காவலர்கள் அழைக்கவும் வந்து விடுவார்கள். இன்னும் உன் இதயம் இறங்கவில்லை. என் இடையூறு தீர ஒரு நல்வழியும் செய்யவில்லை. ஆண்டவா, ஹேமநாதருடன் பாடி என்னால் இந்த பாண்டி நாட்டுக்கு அபகீர்த்தி ஏற்படுவதை விட உன் திருவடிகளில் என் உயிரை விடுவதே மேல்.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு போயிடாதீங்க. ஆண்டவன் உங்க பக்கம் தான் இருக்காரு. செய்ய உங்களுக்கு
நீ என்னப்பா சொல்லுகிறாய்? திலகவதி, யார் இவர்?
ஊர் பேர் ஒன்றும் சொல்லவில்லை. உங்களை கேட்டார், இங்கு அழைத்து வந்தேன்.
நம்ம உங்களுக்கு தெரியாதுங்க, ஆனா உங்க எல்லாரையும் நமக்கு தெரியுங்க.
சரி, விஷயம் என்ன? நீ எங்க வந்தாய்?
உங்களை பாட்டு போட்டிக்கு இழுத்தாரே அந்த பாகவதர், அவரு போயிட்டாருங்க.
என்னது?
என்னப்பா சொல்லுகிறாய்?
உண்மைதானுங்க. உங்க கூட பாடுறதுக்கு பயந்துகிட்டு இந்த ஊரை விட்டே மூட்டை கட்டிட்டாருங்க.
உண்மையாகவா?
சத்தியமா. உங்க ஒப்புறானுங்க. இந்த பாருங்க, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா அவரே கைப்பட எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார்.
பாணபத்திரரே, உமது பாண்டி நாட்டிற்கு என் திறமை அனைத்தும் அடிமை. இங்கனம் ஹேமநாத பாகவதர் இப்படி அவர் எழுதி கொடுத்து விட்டு போவதற்கு காரணம்?
நீங்க பாடுற பாட்டுல ஒண்ணு எடுத்து விட்டேன், அம்பிடிட்டேன், மனுஷன் ஆடி அசந்து விட்டேன் சவாரி.
என் பாட்டு உனக்கு எப்படியப்பா தெரியும்?
நீங்க தான் தினம் நமக்கு முன்னால பாடிக்கிட்டே இருக்கீங்களே, அந்த பாட்டுல தான் ஒண்ணு எடுத்து விட்டேன்.
ஐயா, எல்லாம் ஒரே அதிசயமா இருக்கிறது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
ஒண்ணும் புரியல?
புரியவில்லை அப்பா.
என்ன நல்லா பாருங்க, புரியும். நல்லா பாருங்க.
ஆஹா, ஆண்டவனே, எம்பெருமானே, இறைவா, இதுவும் உன் விளையாட்டுத்தானா? உன் Thiruvilayadal அல்லாமல் வேறு யார் இந்த நாடகம் ஆட முடியும்?
இறைவா, எங்களுக்காக விறகு சுமக்க வேண்டுமா? எளியோர் கிளியோனே, நாட்டின் மானம் காத்து ஆணவத்தை அகற்றி அமைதியை நிலைநாட்டி அருட்பெரும் கடலே, உனது விளையாட்டே விளையாட்டு.
இப்படியெல்லாம் வேடிக்கையாக விளையாடுவதுதான் அவரின் Thiruvilayadal.
முருகா, உன் சினம் தணிந்ததா?
அப்பா, ஆத்திரத்தில் அவசரப்பட்டு விட்டேன், என்னை மன்னியுங்கள்.
பாதகமில்லை.
பழத்தின் காரணமாக நீ இங்கு வந்து நின்றதால் இன்று முதல் இந்த இடம் பழம் நீ என்று உன் பெயரிலேயே ஒரு புண்ணிய ஸ்தலமாக விளங்கட்டும்.
அத்துடன் மட்டுமல்லாமல் நீ கோபமாக வந்த குன்றின் மேல் நின்றதால் இன்று முதல் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக குவலயத்தோர் வழிபடட்டும்.
நல்லருள் புரியுங்கள்.
நலமடைவாயா.
மகாதேவ மகாதேவா,
முருகா, நீ இப்போது அம்மையப்பனோடு காட்சி தருவது மனதுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. இதை விடுத்து தனியாக நின்றாயே, எங்கே நான் எழுதிய அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்ற பாட்டுக்கு உயிரில்லாமற் போய்விடுமோ என்று எண்ணினேன். அதற்கு உயிர் கொடுத்த வேலவா, உன்னை என் மனமாற வாழ்த்துகிறேன்.
தமிழ் மூதாட்டியே, தரணியெல்லாம் மொழிக்கு தனிப்பெரும் தொண்டு செய்த தன்னளவற்ற தாயே, தமிழே, தமிழின் அமுதமே, வாழ்க உன் தொண்டு. உலகில் நல்லறம் அல்லாதது என்ன?
இல்லறமல்லது நல்லறம் என்று.
நன்று புகந்தனே, நன்று என்பது என்ன?
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
அபாயம் நீங்க ஒரு வழி சொல்.
சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே.
உலகில் அனைத்தும் கற்றது யார்?
தேவி, கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு.
எம்மை பாடிய நூல்களை வரிசைப்படுத்தி யாவரும் உணரும்படி சொல்.
தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர்.
வேருடன் கெடுவது?
ஊருடன் பகைக்கின் எண்ணும் எழுத்தும்.
கண்ணறப் போற்றுவது
இனி நீ வேண்டுவது?
பிறவாமை வேண்டும்.
மீண்டும் பிறந்தால்
ஐயனே, உன்னை என்றும் மறவாமை வேண்டும்.
<laughs> மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. அவ்வையே, சொற்றமிழால் எம்மை பாடுக.